கோவையில் நடைபெறவுள்ள மேக்ஸ்வெல் ஸ்டார்ஸ் நைட் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சிக்கான நுழைவுச் சீட்டுகளை தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி அறிமுகம் செய்து வைத்தார். கோவையில் சன் ஸ்மார்ட் மீடியா குழுமம் மற்றும் மேக்ஸ்வெல் அறக்கட்டளை ஆகியோர் இணைந்து மேக்ஸ்வெல் ஸ்டார்ஸ் நைட் எனும் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி கோவை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. மேக்ஸ்வெல் அறக்கட்டளை சார்பாக பெரியநாயக்கன் பாளையம் பகுதியில் கட்டப்பட உள்ள மகிழம் எனும் ஆதரவற்றோர் இல்ல கட்டிடம் கட்டுவதற்காக நிதி திரட்டும் வகையில் நடைபெறவுள்ள இதில் பிரபல நடிகர்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள் என்று பலரும் பங்கு பெற உள்ளனர். இந்நிலையில் இதற்கான அனுமதி சீட்டுகள் அறிமுக விழா கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சன் ஸ்மார்ட் மீடியா குழும அலுவலகத்தில் நடைபெற்றது. சன் ஸ்மார்ட் மீடியா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிக்கான டிக்கெட்களை அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மேக்ஸ்வெல் அறக்கட்டளை நிறுவனர் முருகன், நுகர்வோர் விழிப்புணர்வு மையத்தின் நிறுவனர் அப்துல் மஜீத், ஆஸ்கர் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் தலைவர் முருகேஷ், ஜீவசாந்தி அறக்கட்டளை சலீம், பசியில்லா கோவை அறக்கட்டளை சையது, சன் ஸ்மார்ட் மீடியா குழுமங்களின் துணைத் தலைவர் சாகுல் ஹமீத், கோவை தல்கா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய தொழில் நஷ்டமாகி அவங்க வந்து ஒரு ஃபீஸ் கட்டாமல் ஸ்கூலுக்கும் கூட குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லாமல், ஆனால் மாட மாளிகையில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் போய் யாருக்குமே தெரியாமல் இறைவனுக்கும் உங்களுக்கும் மட்டும் தெரிந்த மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லாமல் அவங்களுக்கு போய் உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு தர்மம். இன்னொரு தர்மம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவங்களை நம்ம மற்றவங்க பார்க்குற மாதிரி தர்மம். மற்றவங்க வந்து நாலு பேர் பார்க்குற மாதிரி, இப்போ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கோம், ஒரு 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 வயசான அம்மா வர்றாங்க, ஒரு ஐநூறுரூவா எடுத்து கொடுக்குறோம். எதுக்கு அப்படின்னா மற்றவங்கள ஆர்வத்தை தூண்டுறதுக்காக அந்த தர்மம். மற்றவங்களுக்கு நாம வந்து இப்போ இவர் ரஃபி கொடுத்துட்டாரு ஐநூறுரூவா, இப்போ சரவணன் சார் இருக்காருன்னா ஓ நாமளும் ஏதோ கொடுக்கணும் அப்படிங்கிற தர்மம். இதே வந்து ரெண்டு விஷயத்தை எங்களுடைய நபிகள் நாயகம் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை தான் செய்கிறேன். நான் வந்து பெருசாக செய்யல, நீங்கள்லாம் பண்ற மாதிரி கூட நான் செய்யலை. நான் வந்து எனக்கு வந்து ஐம்பது வயசானாலும் ஒரு இருபது வருஷமா இந்த சமூக பணியில் இருக்கேன். அந்த சமூக பணியில வந்து எனக்கு வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, உங்களை மாதிரி எல்லாம் நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க, சகோதரிகள் கிடைச்சிருக்காங்க, தலைவர்கள் கிடைச்சிருக்காங்க. நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், வேலை வேலைக்கு சாப்பிட்றேன், எந்த எனக்கு சுகரோ ப்ரெஷரோ எந்த நோயும் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா மற்றவங்க மேல அக்கறைப்படுறோம். நீங்க சகோதரிகள்லாம் இருக்கீங்க, பெற்றோர்கள் பேச்சை யார் வந்து சகோதரர்கள் இருக்காங்க, பெற்றோர்கள் பேச்சை யார் கேட்கறாங்க அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறுவாங்க.
தாய் தந்தை பேச்சை யார் கேட்கிறாங்களோ அவங்க முன்னுக்கு வருவாங்க. தாய் தந்தை பேச்சை கேட்காதவங்க அவங்க என்ன உயரத்துக்கு வந்தாலும் அவங்க வந்து இலக்கை அடைய முடியாது. அது என்னோட வாழ்க்கையில நான் நிறைய பேர்த்த பார்த்ததுனால என் அனுபவத்தை பார்க்கறது, சரிங்களா? அதனால வந்து தாய் தந்தையை பார்க்கணும், கூட பிறந்த சகோதரியை பார்க்கணும், கூட பிறந்த சகோதரர்களை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தாதான் நாம் உயர்ந்த நிலைக்கு. முதல்ல நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவோம். அண்ணன் தம்பி இருப்பாங்க, சித்தப்பா அம்மாக்கு இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு இடை நீக்கமாக இருப்பாங்க, காசு இல்லாம பணம் இல்லாம, அவங்களுக்கு ஒரு உதவி செய்வோம். முதல்ல நம்ம நம்ம இருந்து ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நம்மளை எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க. இப்போ என்ன உதவி செய்யறதுனால என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் வந்து ஒரு மதுரையில இருக்கிறேன். மதுரையில ஐநூறுரூவா பாக்கெட் இருக்கேன். ஐநூறுரூவா தான் இருக்கும். சாப்பிட்டுட்டேன். மதுரையிலேருந்து வர்றதுக்கு இங்கே எவ்வளோ சார் இருக்கும் டிக்கெட்டு? பஸ்ஸு கார்பரேஷன் பஸ்ஸில் முந்நூற்றம்பது ரூபா இருக்குமா? இப்போ அந்த ஐநூறுரூவா நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன். என்னோட கேரக்டர் நான் சொல்கிறேன், ஐநூறுரூவா தான் இருக்குது, ஆனால் நான் வந்து கோயம்புத்தூர் போகணும். ஒரு அம்மா வர்றாங்க, இது ஐநூறுரூவா கொடு, எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு மருந்து வாங்கி தரணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த ஐநூறுரூவா எடுத்து கொடுத்துடணும். நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகணும், முந்நூற்றம்பது ரூபா டிக்கெட் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். ஐநூறுரூவா எடுத்து கொடுத்துட்டேன். என்னை படைத்த இறைவன் எனக்கு வந்து கொடுப்பான்னு அந்த இதெல்லாம் நினைக்கவே மாட்டேன். அந்த நேரத்தில் ஐநூறுரூவா கொடுத்தா எனக்கு மருந்து வாங்கி தந்து என் கணவரை காப்பாற்றணும்னா அந்த ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாரு. என்னோட கேரக்டர், அந்த கேரக்டர் எல்லாருமே உருவாக்கிட்டா நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம். அதே மாதிரி எல்லாரும் உதவி செய்யுங்க, எல்லாரும் அரவணைச்சு போங்க, எல்லாரும் சகோதரத்தை பேணுவோன்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த சரவணன் சார், முருகேசன் சார், ஜீவசாந்தி சார் மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.